sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு என்ன ஒரு நாள் சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆடி தபசு. ஸோ சங்கரன் கோவில்ல கோமதி அம்மன் தபஸ் பண்ணி அவங்க அந்த இடமே ரொம்ப அந்த கோவில்ல விசேஷமே பாத்தீங்கன்னா ஆடி தபசு தான். அண்ட் எத்தனை பேர் அந்த கோவில்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரியல. ரொம்ப ஒரு அருமையான கோவில். அந்த சன்னதிக்கு முன்னாடி ஒரு சின்னதா சக்கரம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல உட்காந்து நம்ம அம்பாளை வழிபட்டோம்னா அந்த வைப்ரேஷன் நமக்கு நல்லா தெரியும். இப்பெல்லாம் விடுறது இல்லை அங்க உட்கார்றதுக்கு, கம்பி போட்டுட்டாங்க. ஆடி தபசு சங்கரன் கோயில்ல இன்னைக்கு நடக்குது. முடிஞ்சவங்க அங்க அந்த ஏரியால இருக்கிறவங்க கண்டிப்பா போய் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. முடியாதவங்க அடுத்த வருஷமாவது அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நமக்கு ரெண்டுமே இருக்கு, திரையோதசி சதுர்தசி ரெண்டுமே இருக்கு. ஜென்ரலா ஆடி தபசு ஆடி பௌர்ணமியில தான் கொண்டாடுவாங்க. இன்னைக்கு நமக்கு 12 ராசிக்கும் எப்படி கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப, நீங்க இன்னைக்கு உங்க குலதெய்வம் வேண்டியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். ஸோ கொஞ்சம் முயற்சி பண்ணி ஒரு தொலைவில் இருக்கு அப்படின்னா கூட உங்க குலதெய்வ கோயில் போயிட்டு வாங்க. இந்த ஆடி தபசு, அதுவும் இந்த சதுர்தசி திரையோதசி ரெண்டு திதியும் இருக்கு பாத்தீங்களா. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டே தான். ஸோ இன்றைக்கு நம்ம என்ன வேண்டினாலும் அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா குரு சந்திர யோகத்தோட கிரகநிலைகளினுடைய அமைப்பு இருக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு பாக்கியத்துல வேற குரு சந்திர பகவான் இருக்கார். இதை விட என்ன வேணும்? அதுவும் குரு வாரம் கூட இன்னைக்கு. மறக்காம இன்னைக்கு நமக்கு ராசி பலன் என்னடா சொல்லாம பரிகாரம் சொல்றாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த மாதிரி அற்புதமா ஒரு கிரக காம்பினேஷன்லாம் கிடைக்கிறது கஷ்டம். பலன்கள் நம்ம தெய்வத்தை போய் வணங்கினோம்னா என்னைக்குமே நமக்கு நல்லதுதான் நடக்கும். ஸோ மேஷராசி அன்பர்கள் இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும், உங்க குலதெய்வம் பக்கத்துல இருந்ததுன்னா கோயில்ல போய் உங்க பிரார்த்தனைகளை வைங்க, உங்க கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். தன லாபங்கள் தரக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்துல. ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கும் ரொம்ப ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், நல்ல அற்புதமான ஒரு நாள். முழுக்க முழுக்க குரு சந்திர யோகம் இருக்குன்னா அது உங்களுக்கு தான். ஸோ இன்றைய நாள் அதுவும் ஒரு குரு நாள்ல, ஒரு குரு வாரத்துல குரு சந்திர யோகத்தோட நாளைக்கு வந்து நமக்கு பௌர்ணமி. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புல இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான். இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வந்து வெற்றி அடையும். ஸோ புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணணும், வியாபாரம் ஆரம்பிக்கணும், இல்ல பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது கல்யாணத்துக்கு நகையெல்லாம் வாங்கணும்னா இன்னைக்கு அதுக்கான ஒரு நல்ல நேரம். ஸோ இன்றைய நாள் அதுக்கு வந்து புதிய தொடக்கங்கள், புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசியில சூரியன், 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. ஸோ ரொம்ப ஒரு நல்ல மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். ஒரு டென்ஷனா இருந்து ஐயோ அம்மா உடம்பு சரியில்லை, அப்பா உடம்பு சரியில்லை, குடும்பத்துல யாராவது உங்களுக்கு வந்து முக்கியமா ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் இருக்காங்கன்னா இந்த டென்ஷன் எல்லாம் தீர்ந்து அவங்க நல்லபடியா வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வரக்கூடிய ஒரு நல்ல செய்தியை நீங்க கேட்கலாம். ஆரோக்கியங்கள் மேம்படும், குடும்பத்தில் அமைதியும் உண்டு. குழந்தைகளால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் அனைத்தும் வெற்றியை தரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு நெடுந்தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். இன்று 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் குடும்பத்தில் ஒரு சில சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். உடன் பிறந்தவர்களுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். காதலர்களுக்கிடையே சின்ன சின்ன உட்பூசல்களும் சண்டை சச்சரவுகளும் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவும் இன்று உங்களுக்கு செலவுகளை கொடுக்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகளை இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக தீர்த்து கொள்ளலாம். கடன் உதவிகள் பெறுவதோ அல்லது கொடுக்கல் வாங்கலோ இன்று நண்பர்களிடத்தில் உங்களுக்கு மன அமைதி உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று தொலைதூர செய்திகள் வெற்றியை தரும். குழந்தை பாக்கியம் பெறுவதும் திருமண யோகங்களும் இன்று தொலைதூர செய்திகள் உங்களுக்கு இன்றைய நாளில் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தருவதாக இருக்கும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களும் குழப்பங்களும் தீரும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. குருவாரமான இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் விநாயகர் ஹயக்ரீவரை வழிபாடு செய்ய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பள்ளி பருவத்தில் பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். 2ஆம் இடத்தில் சந்திரன், 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து கொண்டு இன்றைய நாளில் உங்களுக்கு சின்ன மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக இது தீரும். குடும்பத்திலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு மாறும். பல காலமாக உங்களினுடைய குடும்ப சண்டைகள், சொத்து விவகாரங்கள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், சந்திரன் ராசியிலும் 7ஆம் இடத்தில் குரு பகவானும் இருப்பது குரு சந்திர யோகமாக அமைந்திருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நீண்ட காலமாக கணவன் மனைவி உறவு மற்றும் காதலர்களிடையே இருக்கக்கூடிய உறவுகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலமாகவும் அமைகிறது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் சற்று பரிசுகளையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மகர ராசி அன்பர்கள், குழந்தைகளால் உங்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல நாளாக பிரிந்திருந்த பிள்ளைகள் மீண்டும் குடும்பத்தில் ஒன்று சேருவதற்கு இன்று வழி பிறக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடத்தில் வாங்கிய கடன் பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக இது தீரலாம். அலுவலகம் சம்பந்தப்பட்டது மற்றும் வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டு. ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் காதலர்களிடையே சில மனக்கசப்புகள் வந்து போகலாம். மாலை நேரத்தில் பெரியவர்களால் இது தீரும். தொலைதூரத்திலிருந்து என்று நல்ல செய்திகள் வரும். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன குறைபாடுகள் இருப்பின் இன்றைய நாளில் பேசி தீர்க்கலாம். நெடுங்காலமாக இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள், குடும்பம் சம்பந்தப்பட்டது மற்றும் சொத்து விவகாரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும்.